மகள் மகள் கலைகளின் மொத்த நகல், தாம்பத்திய இருட்டின் பகல், தவத்தாலும் கிடைக்கா புகழ், பிரபஞ்ச அழகின் துகள், மகிழ்ச்சி எடுத்த மனித உடல், தேடி வந்த கடவுளின் மடல், அராஜகம் செய்யும் அடங்கா அழகு கடல். மனைவியை போல் இருந்தாலும் ஜாடையில, முகஜாடையில மனைவியை போல் இருந்தாலும் மனைவியை போல் இல்லாமல் இருப்பது மகள்கள் தான்.
ம். ம்.
தந்தை என்று யார் அழைப்பார் என் உள்ளம் தவித்ததடி, தாயே பிறந்து விட்டால் உன் குரல் ஒலித்ததடி.
ஆ.
அம்மனை சென்று நான் தொழுக உன்னை வரமாய் தந்ததடி, அம்மனை சென்று நான் தொழுக உன்னை வரமாய் தந்ததடி, அம்மாவாசை என்று நீ பிறந்தாய் நிலவே வந்து நின்றதடி.
ம். அடடா! ம்.
மகள் பிறந்தாள் நான் தந்தையானேன், மகள் மலர்ந்தாள் நான் மனிதனானேன், மகள் மணந்தாள் நான் துற